வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் மாபெரும் ஒருநாள் எழுவர் கால்பந்து போட்டி சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றியம் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி சார்பாக மாபெரும் ஒருநாள் எழுவர் கால்பந்தாட்ட போட்டி முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு விளாங்காடு பாக்கம் ஊராட்சி முன்னாள் தலைவரும் மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளருமான ச. பாரதி சரவணன், விளாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் என். கலாவதி நந்தகுமார் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். புழல் ஒன்றிய கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் சி. அற்புதராஜ், புழல் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் தங்கமணி திருமால், முன்னாள் துணை பெரும் தலைவர் சாந்தி பாஸ்கரன், புழல் ஒன்றிய கழக அவைத்தலைவர் ரா. செல்வமணி, துணை செயலாளர் ராஜேஸ்வரி எத்திராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சென்னை சுற்று வட்டாரத்தை சேர்ந்து 16 அணிகள் மோதிய போட்டியில் முதலிடம் பிடித்த சிறுணியம் செலக்ட் அணிக்கு ரூபாய் 60,000 பரிசு தொகையும், இரண்டாவது இடம் பிடித்த சென்றம்பாக்கம் மணி செலக்ட் அணிக்கு ரூபாய் 50,000 பரிசு தொகையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் G. K. Iniyan, CSSD Srinivasan, councillor Deivanai Kabilan, J. Thangaraj, P. Nandakumar, T. Nithyanandam, R. Malliyar, T. Dilliyar, G. Kamaraj, G. Neelakandan, வ. Govindaraj, P. Parimala Selvam, J. Ponnan, P. Munusamy, A. Seenu, Su. Dhananchezhiyan, A. V. Arun, S. Ramu, R. Sathish, T. Venkat, R. Dhanush, K. Sathyaseelan, Nilavazhagi Iniyan, Rathi Srinivasan, Dharmi Ravi, Anandhi Nagarajan, Arunadevi Seenu உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இருப்பா.